கெரியரோட உச்சத்துல இருக்கும்போது வேண்டாத வேலைகள்ல ஈடுபட்டு மொத்தத்தையும் இழந்த பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அசின். அசின் நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு 10க்கும் குறைவான படங்கள்ல தான் நடிச்சிருப்பாங்க. ஆனா இவங்க அவ்வளோ பேரும் புகழையும் சம்பாதிச்சாங்க. நம்ம தமிழ்ல இருக்கக்கூடிய முக்காவாசி முன்னணி நடிகர்கள் கூட ஜோடி போட்டு நடிக்கக்கூடிய வாய்ப்பு அசினுக்கு கிடைச்சிச்சு. ஆனா இவங்களோட பேராசை என்ன தெரியுமா? தமிழ்ல இவங்களுக்கு எந்த அளவுக்கு பேரும் புகழும் கிடைச்சிச்சோ அதே அளவுக்கு ஹிந்தி சினிமாவிலையும் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டது தான். இதனால நம்ம தமிழை புறக்கணிச்சுட்டு அவங்க ஹிந்தி சினிமாக்குள்ள போனாங்க. அங்க போய் பெருசா இவங்களால ஹிட் ஆக முடியல. அந்த டைம்ல சல்மான் கானும் அசினும் லவ் பண்றாங்க அப்படின்னு கூட நிறைய நியூஸ் வெளியாகிச்சு. தமிழ் சினிமாவுல அந்த டைம்ல ஸ்ரீலங்காவுல ஷூட்டிங் நடந்தா தமிழ் நடிகர் நடிகைகள் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு ஒரு ஆர்டரை போட்டிருந்தாங்க. ஆனா அதை பத்தி கொஞ்சம் கூட கண்டுக்காம ஸ்ரீலங்காவுக்கு போய் ராஜபக்ஷ குடும்பத்து கூட ஒரு விருந்துல கலந்துக்கிட்டாங்க அசின். அதுக்கப்புறமா ஹிந்தி சினிமாவுலையும் பெருசா வாய்ப்பு இல்ல. தமிழ் சினிமாவுல போட்ட ஆர்டரையும் மீறி அவங்க அங்க போனதுனால தமிழ் சினிமாவும் அசினை மொத்தமா ஒதுக்கி வச்சிடுச்சு. அதுக்கப்புறமா அசின் எவ்வளவோ போராடியும் நம்ம தமிழ்ல எந்த ஒரு வாய்ப்பையும் வாங்க முடியாததுனால கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் கொட்டின்னு செட்டில் ஆயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அமலா பால். தன்னோட சொந்த செலவுலயே சூனியம் வச்சுக்கிட்ட கதை தான் அமலா பாலோட லைஃப்ல நடந்துச்சு. சினிமாவுல இவங்க நடிச்ச முதல் படம் பெருசா ஹிட் ஆகல அப்படின்னாலுமே அதுக்கப்புறமா அவங்க நடிச்ச மைனா இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல பேரை வாங்கி கொடுத்துச்சு. அமலா பால் தான் அடுத்த 10 வருஷத்துல நம்ம தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகையா இருப்பாங்கன்னு சொல்ற அளவுக்கு எக்கச்சக்க பட வாய்ப்புகள் வந்து குவிஞ்சிச்சு அமலா பாலுக்கு. இவங்களும் தடையே இல்லாம எல்லா படத்துலயும் நடிச்சு கொடுத்தாங்க. ரொம்ப சீக்கிரமே ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸையும் அமலா பால் உருவாக்கிக்கிட்டாங்க. ஆனா அந்த டைம்ல தான் ரொம்ப சீக்கிரமான ஒரு வயசுல ஏஎல் விஜய லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அமலா பால். ஆனா அவங்க நினைச்ச மாதிரி அவங்களோட குடும்ப வாழ்க்கையும் போகல, அதுக்கப்புறமா சினிமா வாழ்க்கையும் சரியா அமையல. கல்யாணத்துக்கு அப்புறமா அமலா பால் குடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க, ஷூட்டிங்க்கு சரியா வரதில்ல, எப்ப பார்த்தாலும் பார்ட்டியில தான் இருக்காங்க அப்படின்னு எக்கச்சக்க கெட்ட பேர் அமலா பாலுக்கு வந்துச்சு. ஒரு கட்டத்துல அந்த கல்யாணமும் கை கொடுக்காம டைவர்ஸ்ல தான் போய் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா அமலா பால் என்ன பண்றதுன்னு தெரியாம குழம்பி போய் இருக்கும்போது தான் சொந்தமா ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சு 2-3 படங்களையும் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அதுலயும் சம்பாதிச்ச எல்லா பணமும் நஷ்டமாச்சு. இதுக்கு மேல முடியாதுடா சாமி அப்படின்னா அமலா பால் இரண்டாவதா ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இப்ப குழந்தையும் பெத்துக்கிட்டு ஹாப்பியா இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வடிவேல். இவரை மாதிரி யாராலையுமே இனிமே வேகமா வளர்ச்சி அடைஞ்சு மக்களோட மனசுல ஒரு இடத்த பிடிக்க முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு பயங்கரமா வளர்ந்து வந்தாரு வடிவேல். வடிவேலோட ஆரம்ப காலத்தையும் இப்பவும் பார்த்தோம் அப்படின்னா மனுஷன் எவ்வளவு வளர்ந்திருக்காரு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். இன்னும் எத்தனையோ காமெடி நடிகர்கள் வந்தாலும் வடிவேலை பீட் பண்றதுக்கு எவனாலையும் வர முடியாது. ஆனா தேவையே இல்லாத நேரத்துல அரசியலுக்குள்ள நுழைஞ்சு தேவையில்லாத பேச்சுக்கள்லாம் பேசி கடைசியில அவர் நினைச்சது அரசியல்லையும் நடக்கல, சினிமாவிலையும் பட வாய்ப்புகள் இல்ல. ரொம்ப வருஷம் வடிவேல் நம்ம தமிழ் சினிமா விட்டே ஓரங்கட்டப்பட்டாரு. ஆரம்பத்துல வடிவேலோட கால்ஷீட்டுக்காக எத்தனையோ படங்கள் தள்ளி போயிருக்கு. ஆனா அதுக்கப்புறமா வடிவேலா அப்பப்பா எங்க படத்துல வேணாம் அப்படின்னு மொத்தமா வடிவேல ஒதுக்கி வச்சாங்க. இப்ப வடிவேல் என்னதான் கம்பேக் கொடுத்திருந்தாலும் பழைய மவுஸ் அவருக்கு இப்போ இல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அப்பாஸ். ஆரம்பத்துல நம்ம தமிழ் சினிமாவோட சாக்லேட் பாய் அப்படின்னு கொண்டாடப்பட்ட அப்பாஸ் அதுக்கப்புறமா டாய்லெட் அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிச்சதுல மிகப்பெரிய சங்கட்டம் தான். வசீகரமான முகம், அழகான நடிப்பு, இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு பல படங்கள்ல பல பெண்களோட கனவு கண்ணனா வாழ்ந்தவர் தான் அப்பாஸ். 90s கிட்ஸ்க்கு நல்லாவே தெரியும் அப்பாஸ்க்கு இருந்த உமன் ஃபேன் பேஸ் எவ்வளவுன்னு. கதையை தேர்ந்தெடுக்க முடியாம தவிச்சது தான் அப்பாஸோட மோசமான இந்த நிலைமைக்கு காரணம். அப்பாஸ் ஆரம்பத்துல நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஆசையில நிறைய மொக்க மொக்க படங்களை தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருந்தாரு. ஆனா நல்ல படங்களை அப்படியே விட்டுருவாரு. ஏன்னா ஜீன்ஸ் படம் நம்ம தமிழ் சினிமாவில் எவ்வளவு பெரிய ஹிட் ஆச்சுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அந்த படத்துல ஹீரோவா நடிக்கக்கூடிய வாய்ப்பு முதல்ல அப்பாஸ் கிட்ட தான் போயிருக்கு. அவர் இந்த படத்தை வேணான்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் பிரசாந்த் உள்ளவே வந்தாரு. என்ன நடிக்கணும் எப்படி நடிக்கணும்னு எதுவுமே தெரியாம அப்பாஸ் மொத்த வாய்ப்புகளையும் இழந்து அப்படியே அமெரிக்கால செட்டில் ஆயிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மோகன். மைக் மோகன் அப்படின்னு செல்லமா நம்ம தமிழ் சினிமாவில இவரை கூப்பிட்டாங்க. இவரோட படங்கள் எல்லாமே வெள்ளி விழா தான். ஆனா இவர் ஒரு பெரிய நட்சத்திரமா வரக்கூடிய அந்த சமயத்துல தான் இவருக்கு பின்னணி குரல் கொடுக்கிறவரே இவரை விட்டு விலகிட்டாரு. அதுக்கப்புறமா சொந்த குரல்ல பேசின எந்த படமும் மோகனுக்கு பெருசா கை கொடுக்கல. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா ஃபீல்ட் அவுட் ஆன மோகன் சினிமாவே வேண்டாண்டா சாமி அப்படின்னு ஓடிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.